வணக்கம். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் செந்தில் மார்க்கெட்டுக்கு வந்திருக்காரு. அவர் பாண்டியனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அப்பா நீங்கள் வந்து பார்க்க சொன்னவரை பார்த்துட்டேன், லோடெல்லாம் ஏற்றியாச்சு, பணம் கொடுக்கலான்ற நேரத்தில் அவர் திடீர்னு ஃபோன் வந்து வெளியே போயிட்டாருன்ட்டு அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிறாரு. நீ பணத்தை என்ன இருந்தாலும் அவர்கிட்ட நேரடியாக கொடுத்துட்டு வான்ட்டு, எவ்வளோ நேரம் ஆகும் தெரியல, எப்போ வருவாருன்னு தெரியலன்னு சொல்லும்போது எவ்வளோ நேரம்னா ஆகட்டும், நீ முதல்ல இருந்து அவர்கிட்ட நேரடியாக பணம் கொடுத்துட்டு வாருன்ட்டு அவர் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. இவர் ஷாக் ஆகிறாரு. மீனா வந்து காத்துட்ருப்பா, எப்போயும் லேட் ஆகிடுச்சு, இன்னும் லேட் ஆகிடுச்சுனாக்கா நேற்று வெளியில் போகல, இன்னும் லேட் ஆகிட்டு நான் லேட்டாக போனேன், நான் கோச்சுக்கு வரல, என்ன பண்ணுறதுன்னுட்டு இவர் காத்துக்கிட்டு இருக்காரு. சரி இத்தை நான் தம்பிக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லலான்ட்டு இவர் கதிருக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி புலம்புறாரு, நான் வந்தே இருக்கக்கூடாது, வந்ததுனால அப்பா எனக்கு வேலை வச்சுக்கிட்டு இருக்காரு, நேற்று கூட வெளியில் போகல நாங்கள், ஆனால் திரும்ப இவங்க வேலை சொல்லியிருக்காரு, இங்கே வந்து காத்துட்டு இருந்தாக்கா இங்கே பணம் கொடுக்கலான்னு பார்த்தா அவர் வெளியில் போயிட்டுருக்காரு, எப்போ அவர் வர தெரியலன்னு பேன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீ ஏன் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிற, அப்பா அப்படி தான் சொல்லுவார், நேரடியாக கொடுக்கணுன்னுட்டு, ஆனால் நீ பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டு நீ பாட்டுக்கு அண்ணி கூட போயிட்டு சுற்றிட்டு வான்ட்டு அவர் ஃபோனை சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அங்கே பணம் கொடுக்க வேண்டியவர் ஃபோன் பண்ணுறாருன்ட்டு இவர் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, நான் இன்னும் ஒரு மணி நேரத்தில் வரேன் தம்பின்னுட்டு, இன்னும் ஒரு மணி நேரம் லேட் ஆகுதுன்ட்டு அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. இதே நேரத்தில் அவர் மீனாவுக்கு ஃபோன் பண்ணால் மீனா ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. அவங்க வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க கோவத்தோட. அதுக்கப்புறமா இவர் ஹோட்டலுக்கு வரார். ரூமுக்கு வந்தாக்கா இவங்க கோவத்தோடு இருக்காங்க. நான் போன இடத்துல லேட் ஆகிடுச்சு மீனா, நேற்று இப்படி ஆயிடுச்சு, இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சு, மன்னிச்சிடுன்ட்டு இவர் மன்னிப்பு கேட்குறாரு. இதுக்கு மேலே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்ம போகலாம் கிளம்புங்க டைம் ஆகுதுன்னுட்டு. இவ்வளோ சீக்கிரம் போயிட்டு என்ன பண்ண போகிறோம், இன்னும் டைம் இருக்குதுல்ல, நம்ம பீச் வரல நான் போயிட்டு சுற்றிட்டு வரலாம், நீயும் சாப்பிடல நானும் சாப்பிடல, அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வரலாம்னு சொல்லும்போது இவங்க வேணான்ட்டு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறாங்க, நான் வந்தே இருக்கக்கூடாது, அதையும் மீறி இங்கே வந்தேன் பாரு, உங்களை கூட்டிகிட்டு வந்தனால என்னென்ன பிரயோஜனம்டா, நம்ம எங்கேயாவது போயிருக்குமா, உங்கள் அப்பாவோட வேலை நான் தடுக்கலை, ஆனால் அதுக்காக என்ன நீங்கள் டைம் எனக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்க மாட்டீங்களான்னுட்டு இவங்க கேட்குறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசி இவங்க கோவப்படுறாங்க. போகலாம் கிளம்புங்கன்னுட்டு இவர் பழசு இவங்க காதலிக்கும் போது இந்த மாதிரிலாம் நம்ம பீச்சில் வந்தெல்லாம் போகணும் வரணும்லாம் பேசிகிட்டு இருந்தோம்ல, இப்போ போயிட்டு வரலாம் வாமான்னுட்டு எப்படி இல்லாமல் அவங்க பேசி கெஞ்சி அதுக்கப்புறமா இவங்க ஒத்துக்கிறாங்க. கிளம்ப நேரத்தில் பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு, இவர் ஃபோனை எடுக்க மாட்டுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பீச்சில் வந்துட்டு நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அலையெல்லாம் பார்க்குறாங்க. தண்ணியில் வந்து காலை வைக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் நடுவில் நடுவில் பாண்டியன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவர் திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுறதுனால சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு செந்தில். இவங்க இவங்க பாட்டுக்கு இவங்க விளையாடிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஐஸ்கிரீம் வாங்கி வந்து சாப்பிட்றாங்க. கிளம்பலாமான்னு சொல்லிட்டு, ஆமாம் டைம் ஆகுது இல்லை நம்ம கிளம்பணுன்னுட்டு. அந்த நேரத்தில் மீனா சொல்கிறாங்க, நான் ஃபோட்டோ எடுத்ததெல்லாம் அனுப்பிடுறேன் ராஜிக்குன்னுட்டு. அதை கேட்டு அவர் ஷாக் ஆகிறார். இந்த ஃபோட்டோ அப்பா பார்த்துட்டா திட்டுவார், வேணான்னுட்டு சொன்னால் கூட அவங்க கேட்க மாட்டுறாங்க. பரவாயில்ல அப்படியே தெரிஞ்சதா என்ன, தெரிஞ்சுட்டு போட்ட விடுங்க, அத்தையும் ராஜியும் பார்த்து சந்தோஷப்படுவாங்கன்ட்டு இவங்க ஃபோட்டோவை அனுப்பி வச்சுட்றாங்க. இதே நேரத்தில் திரும்பவும் பாண்டியன் ஃபோன் பண்ணுறாரு. ஃபோனை சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா, இவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்கல கட் பண்ணால் இப்போ பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு வருதுன்னுட்டு அவர் பழைய கூப்பிட்டு சொல்கிறாரு. ஏதாவது வேலை இருந்திருக்கும் அதனால் அவன் எடுத்திருக்க மாட்டான்னுட்டு என்னோடய ஃபோனில் சுவிட்ச் ஆஃப்னு வருது, நீ அது ஃபோன் பண்ணி பாரான்ட்டு ஃபோன் பண்ணாக்கா எனக்கும் சுவிட்ச் ஆஃப்னு தான் வருது.
அது சார்ஜ் இல்லாமல் கூட சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லும்போது, ஏன்டா சார்ஜர் எடுத்துன்னு போக வேண்டியதான்ட்டு, போகிற இடத்துக்குள்ள எடுத்துன்னு போய் போட்டிருக்க முடியுமான்ட்டு, ஃபோனு எடுத்துன்னு போகும்போது சார்ஜர் எடுத்துன்னு போக வேண்டியதான்ட்டு இவர் புலம்புறாரு. ஃபோட்டோங்களாம் ராஜிக்கு வருது. அதை பார்த்துட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு எடுத்துன்னு வந்து அவங்க மாமியார்கிட்ட அரசிக்கிட்டே காட்டிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ரெண்டு பேரோட முகம் எவ்வளோ சந்தோஷமாக அழகாக இருக்குது பாருன்ட்டு, ஏன் நான் அழகாக இல்லையான்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க. அவங்க மாமியார்கிட்ட நீங்களும் தான் அழகுடி, பொண்ணுங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப கொள்ள அழகாக இருக்குன்ட்டு அவங்க ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இந்த இடத்துல என்னத்தை நீங்களே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கலான்ட்டு, ஆமாம் இதை நான் காரக்குழம்பு வைக்கிறேன் கதிருக்கு, அவனுக்கு ரொம்ப காரக்குழம்புனா பிடிக்கும். அதே நேரத்தில் இந்த இடத்துல பர்மிஷன் வாங்கிக்கிட்டு தான் தங்கமயில் கிட்ட தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ட்டு, உங்களுக்கு சமையல் கட்டு பறி போயிடுச்சாத்தான்ட்டு, ஆமாண்டி இவ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, நான் மீனா வந்தப்போ பயந்தேன், ஆனால் மீனா அந்த மாதிரி கிடையாது, அவளுக்கு குழந்த மனசு, ஆனால் இந்த தங்கமயில் தான் ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான்ட்டு இவங்க ஃபோட்டோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தங்கமயில் வராங்க, என்ன பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு, அண்ணி பீச்சுக்கெல்லாம் போயிருக்காங்க, அண்ணன் அண்ணியும் பாருங்கன்னுட்டு அவங்க எடுத்து தங்கமயில் கிட்ட காட்டுறாங்க அவங்க நாத்தனார். அதை அவங்க பார்த்துட்டு பீச்சிலலாம் அலை ஜாஸ்தியாக இருக்கும், பார்த்து பார்த்துட்டு வர சொல்லுங்கன்ட்டு அவங்க சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ப்ரோமோவில் கோமதி கிட்ட பாண்டியன் கேட்குறாரு, செந்தில்கிட்டேருந்து ஏதாவது ஃபோன் வந்ததான்ட்டு. அவங்க சொல்கிறதுக்கு தடுமாறிக்கிட்டே வர நேரத்தில் ஃபோனெல்லாம் எதுவும் வரல மாமா, ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்கன்னுட்டு சொல்கிறாங்க தங்கமயில். அதை கேட்டு அவர் ஷாக்காக அவர் என்னம்மா ஃபோட்டோன்ட்டு, அவங்க ரெண்டு பேரும் பீச்சுக்கு போயிருந்திருக்காங்க குஷியாக, அதான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க மாமான்ட்டு தங்கமயில் பாண்டியன் கிட்ட சொல்லிடுறாங்க. அதை பார்த்ததும் கோமதியும் ராஜியும் ஷாக்காகிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.